வணக்கம். திருப்பூர்ல இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம் உங்கள் ஜோதிடர் A.V.சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்று ஆயில்ய நட்சத்திரத்தின் பலன்களை பற்றி பார்ப்போம். அதிதேவதை ஆதிசேஷன் நாகம்மாள். ஆயில்யம் இணைந்த நாகம் மற்றும் அம்மி. கணங்களில் ராட்சச கணம், மிருகங்களில் ஆண் பூனை, மரங்களில் புன்னை மரம், பறவைகளில் கிச்சலி பறவை. தனக்கு இருக்கிறதோ இல்லையோ கேட்டவுடன் உதவி செய்ய தயங்காதவர்கள். தன்னை நம்பி வந்தவரை வாழ வைக்கும் குணம் உடையவர்கள். ஐந்து தலை பாம்பு, பஞ்சபூதங்களில் தெய்வீக ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. நாகம் தொடர்பு இல்லாத தெய்வங்களை அதிகமாக காண முடியாது. ராமரை விட்டு பிரியாத லட்சுமணன் பிறந்த நட்சத்திரம், கிருஷ்ணனின் அண்ணன் பலராமன் பிறந்த நட்சத்திரம், பாண்டவர்களின் மூத்தவர்களான தருமராஜன், கோரக்க சித்தர் பிறந்த நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். புத பகவானின் நட்சத்திரம் என்பதால் இனிமையான பேச்சுக்கு குறைவிருக்காது. நட்சத்திரத்தினுடைய அடையாளம் திருத்த முடியாதவன். நட்சத்திரங்களுடைய வரிசையிலே 9வது நட்சத்திரம் அதி மைத்திரை தாரை. அனைத்தும் சுகம். நண்பர்களுக்குள் பிரச்சனை உண்டாக்கும் கவனம் தேவை. எங்கு சென்றாலும் வாழ்ந்து விடுவார்கள். எதையும் கூர்ந்து கவனிக்கும் ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள். நகைச்சுவை உணர்வுடன் பேசுவதால் எப்பொழுதும் இவர்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் இருக்கும் இடத்தில் கலகலப்பு, மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறியும் வல்லமை பெற்றிருப்பார்கள். இவர்கள் எந்த விசேஷத்துக்கு சென்றாலும் இவர்களுக்கு சுருக்கு உளுந்த சட்டையே இவர்களுக்கு கிடைக்கும். சமைப்பதில் ஆர்வம், நல்ல சாப்பாட்டை தேடி சாப்பிடுவார்கள். சேமியா, கிச்சடி விரும்பி சாப்பிடுவார்கள். ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று ஜோதிட அறிஞர்களின் கூற்று. காரணம் என்னவென்றால், கடக ராசியிலே இருந்து மனைவியை குறிக்கும் ராசி 7வது ராசி மகர ராசி. இந்த மகர ராசியிலே இருந்து தாய் வீடு மேச ராசி. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ஆயில்ய நட்சத்திரத்தில் நீசமாவதால் மாமியாருக்கு ஆகாது என்று சில அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதையெல்லாம் நம்ப வேண்டாம். ஆயில்ய நட்சத்திர பெண்கள் அருமையாக சமைப்பார்கள், அதிக புத்திசாலிகள்.
இதனால் மாமியாருக்கு பிடிக்காது. கூற்றின் காரணம் இதுவே. இவர்களுக்கு கல்வியால் பெற்ற அறிவை விட அனுபவத்தால் பெற்ற அறிவே அதிகம். கற்பனை உலகில் வாழ்வார்கள். எதிலும் முதன்மையாக வர வேண்டும் என்பதே இவர்களுடைய லட்சியம். பிறர் முன்னேற தன்னால் முடிந்த அளவுக்கு உதவுவார்கள். இவர்களிடம் எச்சரிக்கையாக பழக வேண்டும். காரணம், எப்பொழுது மாறுவார்கள் என்று இவர்களுக்கே தெரியாது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் தான் உடல் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரமாட்டார்கள். அதனால் இவர்களுக்கு நோய் தொற்றுக்கள் அதிகம் ஏற்படும். மூச்சு திணறல் உண்டு. தலையில் நீர்கோர்த்து கொள்ளுதல், மூட்டு வலி, கால் வீக்கம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். நுரையீரல் தொற்று, சளி தொல்லை, இரத்தத்தில் பிரச்சனை வரும். உடல் ஆரோக்கியத்திற்கு அக்கறை செலுத்திக் கொள்ளுங்கள். இவர்கள் தொழில் பலர் கல்லூரி பேராசிரியர்களாகவும் ஆய்வுக்கூடங்களில் அறிவியல் அறிஞர்களாகவும் அதிகாரமிக்க பதவிகளில் அமருவார்கள். நிர்வாக திறமை உடையவர்கள். மெக்கானிக்கல், பொறியியல் துறையில் வல்லவர்கள். பெட்ரோலியம், ரசாயனம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் தவறான பாதைக்கு செல்ல மாட்டார்கள். மற்றவர்கள் இவர்களை புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இவர்கள் இருப்பார்கள். எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் உதவி கேட்க செல்ல மாட்டார்கள். இளம் வயதில் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வீர்கள். மனைவி குழந்தைகள் மீது பாசம் அதிகம் கொண்டவர்கள். பெற்றோர்கள் மீதும் அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சூரியன் சாபம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் தந்தையால் வரக்கூடிய சொத்து சுகங்கள் இவர்கள் அனுபவிக்க தடை ஏற்படும். ஆடம்பர வாழ்க்கை உண்டு. பூஜை புனஸ்காரங்களில் அதிக ஈடுபாடு காட்ட மாட்டார்கள். அதே நேரத்தில் கடவுள் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்வார்கள். எப்பொழுதும் சுத்தம் சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். படிப்பு காரணமாகவும் வேலை காரணமாகவும் பெற்றோர்களை பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவர்கள் பாரம்பரியத்தில் சிறந்த ஜோதிடர்கள் அல்லது மருத்துவர்கள் உண்டு. இவர்கள் குடும்பத்திலே கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளை துடைத்து தூக்கி எறிய வேண்டிய விஷயங்களை மனதுக்குள் வைத்துக் கொண்டே அசைபோடுவதனால் இவர்கள் இருக்கும் இடத்தில் குப்பைகள் இருக்கும் என்று சொல்வார்கள். தன்னை காயப்படுத்தியவர்களை சமயம் பார்த்து காத்திருந்து பழி வாங்கும் நட்சத்திரம். தன் குடும்பத்தாரிடம் சிடுசிடு என இருப்பார்கள். ஊருக்கே உபதேசம் செய்வார்கள். ஆனால் தான் அதை பின்பற்ற மாட்டார்கள். அதிகமான முன்கோபம் கொண்டவர்கள். இந்த கோபத்தினால் பலரையும் பகைத்துக் கொள்வார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் அறிவுரை கூறினால் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். கொஞ்சம் சோம்பல் குணம் உண்டு. எந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். தன்மானத்திற்கு பங்கம் வந்தால் யோசிக்காமல் அவர்களிடமிருந்து நிரந்தரமாக பிரிவை ஏற்படுத்துவார்கள். பெண்களாக இருந்தால் தனி குடித்தனம் போக பிரியப்படுவார்கள். பெண்களாக இருந்தால் கணவன் சொல்லை கேட்டு நடந்தால் நலம். இவர்கள் படிப்பு முடிந்தவுடன் வேலைகள் உண்டு. தந்திரமான பேச்சு, சுயநலம் உடையவர்கள். அரசாங்க வழக்கு உண்டு. விரும்பக்கூடிய வாழ்க்கை திட்டமிடுவார்கள். நாணயம் தவறாதவர்கள். இவர்கள் சொல்வதே சரி என்று கொள்கை கொண்டவர்கள். இவர்களுக்கு கூட்டு தொழில் ஆகாது. அடுத்தவர் ஆலோசனை பிடிக்காது. கடன் வாங்க கூடாது என்ற எண்ணம் உண்டு. நொறுக்கு தீனி பிரியர்கள். வியாபார தந்திரம் உண்டு. நிர்வாக திறமை உடையவர்கள். பேச்சால் அனைவரையும் கவர்ந்து மயக்குவார். இவர்கள் இருக்கும் இடத்தில் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுது நன்றாக வாழ்ந்தோம் என்பதே தெரியாது. அறிவை பயன்படுத்தி செய்யும் தொழில் அனைத்தையும் செய்யலாம். லட்டு பிரியர்கள். தற்கொலை தோஷம் உள்ள நட்சத்திரம். இவர்கள் குடும்பத்தில் தற்கொலை நடந்திருக்கும். வெளிநாட்டு யோகம் உண்டு. ஆயில்யம் தன்னுடைய வாகனத்தை துடைக்க சொன்னால் முன்பகுதி மட்டும் துடைப்பார்கள். காரணம் ஊனை குணம் அல்லவா. நகைச்சுவை பிரியர்கள். எதிலும் சிக்க மாட்டார்கள். இவர்கள் பாரம்பரியத்தில் இருதார தோஷம் உடைய நட்சத்திரம். இவர்கள் மற்றவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதில் வல்லவர்கள். இவர்கள் காரியம் முடிய எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருப்பார்கள். இவர்கள் வீட்டில் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். மகாத்மா காந்தி, நேரு, இந்திரா காந்தி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே. மகத்தான தலைவர்கள் பிறந்த நட்சத்திரம். மரணம் மட்டும் சரியில்லை. நளமகாராஜா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர். சமையலை சாப்பிட எல்லோரும் பல தேசங்களிலே இருந்து வருவார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. ஆயில்ய நட்சத்திரத்தில் மருந்து எடுத்துக்கொண்டால் விஷ முறிவு நோய்கள் குணமாகும். அன்னதானம் செய்வது நல்லது. சூரிய தோஷம் உடைய நட்சத்திரம்.
கோதுமை தானம் தரவும் நல்லது. திருத்தேவன்குடி கற்கடேஸ்வரர் அம்பாள் வழிபாடு சிறப்பு. ஆதித்ய ஹிருதயம் கேட்டால் நன்மை உண்டாகும். பெங்களூர் குக்கி சுப்பிரமணியம் கோவிலில் ஆயில்ய நட்சத்திரத்தன்று விசேஷ பூஜைகள் உண்டு. பூஜையிலே கலந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. தெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். அடுத்தது மக நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.